Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் ரொம்ப நாளாக வந்து தென்னை மரங்களுக்கு இந்த மாதிரி தேங்காய் மட்டை மூடாக்கு போடணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதை வந்து இப்போ வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இதை மெயினாக வந்து நம்ம பண்ணதுக்கான ரீசன் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து தென்னை மரங்களுக்கு இடையில் வந்து நிறைய தொட்டாஞ்சினிங்கை செடிகள் வந்து வளர்ந்துருது. நம்ம என்ன தான் எரு வைக்கும்போது கிளியர் பண்ணி வச்சாலும் வந்து அகெயின் அண்ட் அகெயின் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஒரு வழி வந்து முடாக்கு போட்டால் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும் அப்படின்றனால வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதை தான் வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தோம். மோரோவர் வந்து மல்ச்சிங் வந்து ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப நல்ல அட்வான்டேஜ் கூட. மண்ணில் வந்து உயிரோட்டம் இருக்கும். அதே மாதிரி தண்ணிகளும் வந்து குறைவாகவே தேவைப்படும். ஏன்னா ஈரப்பதம் அங்கே தக்க வைக்கிறனால நம்ம சம்மர் சீசன்லேயே வந்து தென்னை மரங்களுக்கு மினிமமாக தண்ணி பாய்ச்சினா கூட வந்து நல்லா வளர்ச்சி கொடுக்கும்.